தொழில் நேக்கு.
தொழில் நேக்கு. அதுக்கு ஏன்டா தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு எரும மாடு மாதிரி இப்படி ரொம்ப சிரமப்படுறீங்க கார்த்திக் ராஜா. உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மன இதாகவே இருக்குது, வேதனையா இருக்குது.
அப்படி சொல்லாதீங்க அம்மா. நீங்க என்னை நினைக்கிறது தான் தவறு.
என்ன
என்னை கட்டிக்க போற பொம்பளை யோகார் கட்டில் மெத்தையே தேவையில்ல, நானே மெத்த மாதிரி.
என்ன சொல்றீங்க?
அக்கா நான் வந்து ரோலர் மாதிரி, அவ டிரைவர் மாதிரி.
அப்படி இல்லைங்க, வண்டி சும்மா கிடந்தாலும் வண்டியை ஓட்டுறவங்க பெருசா இல்லை வண்டி ஓடுற வண்டி பெருசா?
என்னைய பொறுத்தவரை ஓட்டல் உருட்டிட்டு கிடக்கிற பெருசு. இல்லைன்னா நீ கை மாறி போயிடுவ. நான்லாம் மதுரை விட விட மாட்டேன் முகத்தை தொட்டா.
அப்ப நீ வண்டியை உருட்ட தான் செய்வ.
அம்மா உருட்டினாலும் வண்டியை நகர விட மாட்டேன்.
ஏய் காதல் பண்ற, காதல் பண்ற மூதேவி முகரைய பாரு, வண்டி ஓட்டுற முகரைய.
உங்களை நான் காதல் யாரு அம்மா நீ நினைக்கிறதே தவறு.
முகரையெல்லாம் நல்லா தான் இருக்கா. என்ன
நீ வண்டி ஓட்டுறால மட்டும் தவறா நினைக்காத.
ஏன்?
அவன் பொம்பளை ஆள் முன்னால் அப்படி அப்போ கிளவி உட்காந்துன்னு வச்சுக்கவே, இவன் வண்டி ஓட்டுறாள் ரொம்ப கடுப்பா போய் தர்த்தி இன்ஜின் உட்காந்து போவியா? பொம்பளை ஆள் இளவட்ட பிள்ளை ஒன்று மாதிரி ஆள் உட்காந்து வச்சுக்க, ஆளே இருக்காது, ஓயாம ஆறு அடிப்பேன். கீழே விழுகாது, சும்மா
ஏன் இந்த பாம்பாம அடிக்கடி அமுக்குறாங்க?
இல்லம்மா சைஸ் கரெக்டா இருக்கா? பயல் தொழில் டிரைவர் நேக்குமா சத்தம் கேட்கிறேன்.
நான் உங்ககிட்டலாம் உண்மைக்குமே உங்களை பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க.
சந்தோஷமா
உங்களை பார்த்தோன்னே நான் நடிகர்களை கூட சிரிக்க வைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதான் உண்மைக்குமே கார்த்திக் ராஜா. கை தட்டுங்கண்ணே, கிளாப் பண்ணுங்க.
இறைவன் கொடுத்ததுமா.
ஆமாம், இவ்வளோ பெரிய உருவத்தையும் வச்சுக்கிட்டு அந்த பையன் ஒரு சுறுசுறுப்பாக, ஆமாம், அவரோட மைண்டுக்கு என்ன செய்யணும், எந்த பாடல் பாடணும் அப்படிங்கிறத உண்மைக்குமே இவருடைய குருநாதர் யாருங்கிறத கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க பார்ப்போம்.
எனது குருநாதர் மறைந்த மாமேதை சக்திராஜா. சக்திராஜா பப்புன்னா தெரியாத ஆளே இருக்க மாட்டார்.
முகிழ்த்தகம் சக்திராஜா.
ஒரு சிறந்த சிரிப்பு அவர் போட்ட பிச்சை.
யூடியூப்ல சேனலில் பார்த்துருப்பீங்க நிறையா, அவருடைய மாணவர் தான் அவர்.
அதனால் உங்களை நான் கதில் பண்ணலான்னு இருக்கேன்.
உண்மைக்குமே அதாவது என்னன்னா, என்ன சொல்ல வரான்னா, நீ என்ன வேணாலும் சொல்லிடி முண்டை, உன்னைய நான் வண்டியை உருட்டாமல் விட மாட்டேன்.
நான் சொல்லு கரெக்ட்.
அத
எப்படி நான் சொல்றேன் நீங்க கரெக்டா சொல்றீங்க.
டேய் போடா போ, 35 வருஷமா உன்ன மாதிரி வண்டியெல்லாம் உருட்டியாச்சு.
போடா வரான்னு பேசாத.
ஏனே
ஒரு தடவை போட்டுட்டு போடான்னா
சார் என்னை பார்க்கும்போது காதல் வந்துருச்சா? உங்க அருமையான காதலை எடுத்து சொல்லுங்க, எனக்கு பிடித்தமான காதலை சொல்லுங்க.
உங்க காதல் என் காதல் எப்படி தெரியுமா? அப்படியா?
ஆமா.
என் காதல் பூங்குயில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன். இது நாடா கொட்டாயா செருப்பு வியாபாரம் மாட்டா? உங்களை பூங்குயில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன், நீ நின்னு பாரு.
கண்ணதாசி நான் இல்ல,
காளிதாச நான் இல்ல கண்மணியே, கவிஞ நானே தன்னால.
கண்மணியே உன்னால, பூங்குயில பூமையில
பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையில நான் படிச்சே நீ நின்னு பாரு.
ஆசையில நான் படிச்சேன், நீ வந்து பாரு.
எள்ளு பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி.
ஆஹா ஆஹா
எள்ளு பூவு பள்ளழகி இழந்த பல நிறத்தழகி கள்ளுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி.
எள்ளு பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி.
ஏய் படுவா.
செண்டிப்பூ சிவப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி வண்டி மை முடியழகி வாசமுள்ள சொல்லழகி.
ஆஹா ஆஹா
எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழ்,
தமிழில் கூட வார்த்தையில,
எத்தனையோ சொல்வேன் புள்ள
தமிழில் கூட வார்த்தையில
கத்துக்குட்டி கவிஞந்தானே,
கண்டுக்காத கஸ்தூரி மானே,
கத்துக்குட்டி கவிஞந்தானே.
கண்டுக்காத கஸ்தூரி மானே,
குயில
குயிலே
பூமையில
பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையில நாம் படிச்சே நீ நின்னு பாரு.
ஆசையில நான் படிச்சேன், நீ நின்னு பாரு.
பொட்டு வச்ச வட்ட நிலா போனதன்ன வீதி உலா படபடக்கும் கோவில் பூராகி
ஆஹா
பரம்பரைக்கு ஏத்தவளா
பரம்பரைக்கு நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில் எந்த தேதி நின்றருவ இடம் புடிச்சு காத்திருக்க.
ஏன் நெஞ்சு குழி ஓரத்தில
பட்டு சேலை நீ கட்டி தினையத்தூரு வாடி புள்ள,
பட்டு சேல நானும் கட்டி தினைய தூருவாடி புள்ள,
பட்டி சேலை நீயும் கட்டி தெஞ்சி அந்த வாடி புள்ள.
பட்டு சேலை நீ கட்டி தினையத்தூரு வாடி புள்ள. மாமங்காரன் சம்மதிக்க மஞ்ச கோடி நான் தருவே மாமங்கார்.
மாமைக்கார சம்மதிச்சா மஞ்ச கோடி நான் தருவேன்.
பூங்குயில
குயிலே
பூமையில
பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு
ஆசையில நான் படிச்சேன்,
நீ நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல காளிதான்
காளிதாசே நான் இல்ல,
கண்மணியே உன்னால கவிஞர் நானு கண்ணால.
கவிஞ நானு தன்னால
பூங்குயில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையில நாம் படிச்சே நீ நின்னு பாரு.
ஆசையில நான் படிச்சேன். பாரு. அருமையான காதல், உங்க கிராமிய காதல்.
என் காதல் சொல்லிட்டேன். ஆமாடா,
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துச்சு.
சொல்லுங்க
எப்படி காதல்
என் காதல் தெரியுமா?
உங்க காதல.
போடுங்க.
கையை கையை விட மாட்டீங்களே ஏன்?
ஐயா, நீங்க நினைக்க மாதிரி நான் மாட்டு டாக்டர் இல்லை,
ஏய் எதை சொல்ற?
நான் தான் நாட்டக்காளி நாகராஜ்.
டேய், தர்பூசணி பழ மாதிரி இருக்க தருக்குன்னு வச்சு மிதிச்சிருவேன்.
அப்படியாவது உங்க கால் பட்டுச்சுன்னா அப்படியே கேஸ் பிடிச்சிருவேன்.
வெட்டிப்ப மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதம்மா. மகராணி உன் வரவை ராப்பகலா என் மனது தேடுதம்மா. மனமேளம் காதில் கேக்குதா, மனசோடு தேனை வார்க்குதாவோ. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதம்மா. மகராணி உன் வரவை ராப்பகலா என் மனது தேடுதம்மா. மனமேளம் காதில் கேக்குதா, மனசோடு தேனை வார்க்குதாவோ. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதம்மா. பூங்காற்று வீசுது அனல கூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சம் வாவா.
இடலாமா
தாங்காத ஆசையில் தவிக்கும் வேலையே தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாம்பா.
இடலாமா
சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதலனும் தீயா, சின்ன இடை செய்வதென்ன நோயா, கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடும் மாமாவோ.
ஈதா ஆதா ஈதா ஆதா
மலையோர மாங்குருவி மாவிளக்கி பாட்டெழுத்து பாடு.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதம்மா. மகராணி உன் வரவை ராப்பகடாய் என் மனது தேடுதம்மா. கல்யாண மாப்பிள என நீ பார்க்கல, கண் மூடி நாணத்திலே நிக்கலாமா.
இடலாமா
ஊரெங்கும் தோரணம் நடக்கும் ஊர்வலம் பொன்னோட கன்னத்திலே வைக்கலாமா.
இடலாமா
அந்தியிலே சந்தனத்தை பூச ஆசையிலே நெய் விசிறி வீச, கண்ணுக்குள்ளே காதலனும் நோயா, சின்ன இடை செய்வதென்ன நோயா, என்ன சுகமோ எப்ப வருமோ மாமா, என்ன சுகமோ இது எப்ப வருமோ, என்னென்னவோ பண்ணுதையா ஆசைவோ.
ஈதா ஆதா வருமோ மலையோர மாங்குருவி மாவிளை
மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதம்மா. மகராணி என் வரவை ராப்பகலா என் மனது தேடுதம்மா. மனமேளம் காதில் கேக்குதா, மனசோடு தேனை வார்க்குதா.
அதுதான்.
ஓ லலலா லலா லலலா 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 லலலா.
லா, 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 லா.
லலலா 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 லலலா.
லா, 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 லா.
இப்படித்தான் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில சொல்லிக்கிறோம். நம்ம காலையில கட்டிங்க குடிச்சிருக்க அம்மா கடையை சுத்தி சுத்தி வர வேண்டியது.